விவசாயம் செய்யும் தெய்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோ பதிவில் என்கிட்ட இருக்கிற ஒரு பத்து வகையான கோழிகளை பற்றி நான் உங்களுக்கு வீடியோவாக பதிவு செய்கிறதுக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பதிவில் என்னால் வெறும் நாலு வகையான கோழிகளை மட்டும்தான் காமிக்க முடிஞ்சது. காரணம் என்ன, டைம் டியூரேஷன் அதிகமாக இருந்தனால என்னால் மீதி இருக்கிற ஒரு ஆறு வகையான கோழிகளை காமிக்க முடியல. நான் இந்த வீடியோ பதிவில் மீதி இருக்கிற ஒரு ஆறு வகையான கோழிகளை காமிக்கிறேன். இது வரைக்கும் ஒரு மூணு வகையான கோழிகளை பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிச்சிருக்கவே மாட்டேன். அந்த மூணு வகையான கோழிகளை பற்றியும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதில் ஒன்று தான் என்னுடைய கின்னி கோழி. என்னுடைய கின்னி கோழி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொரிச்சு குஞ்சு பொரிச்சிருக்கு. நான் அதையும் உங்களுக்கு வீடியோவாக பதிவு செய்கிறேன். நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். கின்னி கோழியை பற்றி சிறப்புகளை பற்றி நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் போன வீடியோ பதிவில் என்னென்ன கோழிகளை உங்களுக்கு தெரியப்படுத்தியிருப்பேன்னா, சிறுவிடை, பெருவிடை, இடைவெட்டு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொட்டை கழுத்து கோழி பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதை தொடர்ந்து இந்த பகுதி ரெண்டு, அதாவது Part two வீடியோவில் மீதி இருக்கிற கோழிகளை பற்றி நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Part one வீடியோவை பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அப்படி இல்லைன்னா அந்த வீடியோவை நான் எண்டில் டிஸ்பிளே பண்ணுறேன். நீங்கள் அந்த வீடியோவை பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். சிறுவிடை, பெருவிடைனா என்ன, இடைவெட்டுனா என்ன, மொட்டை கழுத்துனா என்னன்னு சொல்லிட்டு ஒரு கிளியரான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன். இப்போ நாம் இந்த வீடியோ பதிவில் மீதி இருக்கிற ஒரு ஆறு வகையான கோழிகளை பற்றி நாம் இப்போ பார்ப்போம். இப்போ நாம் அஞ்சாவதாக பார்க்க போகிற கோழி என்ன கோழினா கருங்கோழி. உங்களுக்கு எல்லாருக்கும் கருங்கோழி பற்றி நான் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் ஒரு சில தகவல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது கருங்கோழின்றது ஒரு காட்டுக்கோழி இனத்தை சார்ந்தது. கருங்கோழியில் அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இப்போ இங்கே இருக்கிறது என்னுடைய தூய கருங்கோழி. இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், கருங்கோழி கண், அது மாதிரி அதனுடைய மூக்கு, கொண்டை எல்லாமே கருப்பாக தான் இருக்கும். கால்லேருந்து எல்லாமே கருப்பாக தான் இருக்கும். கருங்கோழியில் அதிகப்படியான மருத்துவ குணம் இருக்கிறதுனால இந்த வகையான கோழிகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. அது மாதிரி கருங்கோழியினுடைய முட்டையினுடைய விலைலாம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம்லேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஒரு கோழியினுடைய விலை ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் போகுது. எழுநூறுபா அதுமாரி சம்திங் ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாரி விலைகள் போயிட்டு இருக்குது. கருங்கோழியில் மூணு வகையான கருங்கோழிகள். கருங்கோழிகள் மூணு வகைகள் கிடையாது, அதிலே மூணு கலர்ஸ் இருக்குது. அதாவது கோல்டு, சில்வர், பிளாக் மூணு கலர் சொல்லுவாங்க. இப்போ கோல்டு கலர்னால் இந்த கழுத்து பகுதியில் மட்டும் லைட்டாக கோல்டு கலரில் வரும். சில்வர்னால் மேலே சில்வர் கலரில் வரும், அதாவது வெள்ளி கலரில் இருக்கும். பிளாக்னா ஃபுல் பிளாக், இது ஃபுல் பிளாக்காகவே இருக்கும். நிறைய நண்பர்கள் இது மாதிரி இருக்கிற கோழிகளை கிராஸ் கோழின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. நிறைய பேரும் கேட்டிருந்தீங்க. கருங்கோழினா ஃபுல்லாக கருப்பாக இருக்காது, இது மாதிரி மூணு கலர்ஸ்லையும் இருக்குது, அதுவும் கருங்கோழி தான். நம்ம கருங்கோழியை ஒரிஜினல் கிராஸ் எப்படி கண்டுபிடிக்கலான்னு மிக மிக தெளிவாக ஒரு வீடியோ பதிவு செஞ்சுருக்கேன். இது வரைக்கும் அந்த வீடியோவை பார்க்கலன்னா அந்த வீடியோவுடைய லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கருங்கோழி கிராஸே நீங்கள் வாங்க மாட்டீங்க. என்கிட்ட இருக்கிற கருங்கோழி ஒரிஜினல் கிராஸ் எப்படி கண்டுபிடிக்குது நான் வீடியோ தெளிவாக பதிவு செஞ்சுருந்தேன். நம்ம அடுத்து பார்க்க போகிறது கிராஸ் கோழி தான். கருங்கோழியிலே கிராஸை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
அது மாதிரி கருங்கோழினை பற்றின ஒரு சில தவறான வதந்திகள்லாம் இருக்குது. அதாவது கருங்கோழியினுடைய முட்டை, அது மாதிரி அதனுடைய கறி, ரத்தம் எல்லாம் கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வதந்திகள் இருக்குது. கருங்கோழியினுடைய முட்டைலாம் கருப்பாக இருக்காது, அது நார்மல் நாட்டுக்கோழி முட்டை மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி அதனுடைய இறைச்சி பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். நான் உங்களுக்கு கருங்கோழி ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கணும் அந்த வீடியோவிலே உங்களுக்கு கறியை அறுத்து காமிச்சிருப்பேன். கருங்கோழி கறினா எப்படி இருக்குன்னு. கருங்கோழி கறி கண்டிப்பாக பிளாக்காக தான் இருக்கும். அது மாதிரி அதனுடைய ரத்தம் பார்த்திங்கன்னா கருப்பாலாம் இருக்காது, ஒரு டார்க்காக இருக்கும். ப்ளட்டு பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கருங்கோழி கிராஸே வாங்க மாட்டீங்க. கருங்கோழி கறியும் கடையில் போய் கிராஸ் கருங்கோழி கறி வாங்க மாட்டீங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது கருங்கோழிலே கிராஸ் கோழி. என்கிட்ட கிராஸ் கோழி இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இங்கே இருக்கிறது இதான் என்னுடைய கருங்கோழி கிராஸ். நான் கருங்கோழி கிராஸ் வாங்கி ஏமாந்துருக்கேன்னு அந்த வீடியோ பதிலே உங்களுக்கு தெரிவித்தேன். இப்போ இதுதான் அந்த கருங்கோழி. இது ஒரிஜினல். இது ரெண்டும் ஒரே பேர் தான். இப்போ அந்த கோழி பாருங்கள், அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா அதாவது குஞ்சியில் எல்லாமே ஃபுல்லாக பிளாக்காக தான் இருந்தது. அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியல. நான் ஒரு பத்து குஞ்சு பக்கமாக வாங்கியிருந்தேன். நல்லா சரியாக ஏமாந்துட்டேன். என்னாலே அது ஒரிஜினல் எது கிராஸ் எதுன்னு கண்டுபிடிக்க முடியல. வளர்ந்த பிறகு தான் தெரிஞ்சுது. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும். இந்த ஐபால் பாருங்கள், ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும். ஆனால் அந்த கோழிக்கு அதேமாதிரி இருக்காது. ஒரு மாதிரி நமக்கு நாட்டுக்கோழி கலர் மாதிரி அந்த ரெட் கலர் ரிங்கு வரும், அடுத்து உள்ள பிளாக் ரிங் இருக்கும். அது மாதிரி என்னுடைய கறிலாம் கிளியராகவே இருக்காது. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோவிலே கண்டுபிடிச்சலாம். நான் சொல்ல விஷயத்தை திரும்பி திரும்பி சொல்ல விரும்பலை. நம்ம திருப்பி திருப்பி அரைச்சமாக தான் அரைக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கருங்கோழி பற்றி கிராஸ் ஒரிஜினல் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷனாக நான் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். அது மாதிரி உங்களுக்கு கருங்கோழி குஞ்சு மிக மிக குறைந்த விலையில் வேணும்னா, அதாவது வெறும் நாற்பது ரூபாய்க்கு ஒரு நாள் குஞ்சு வேணும்னா நான் எங்கே கிடைக்குன்னு வீடியோ பதிவு செஞ்சேன். அதாவது ஓசூரில் இருக்கிற மத்திய கோழி ஆராய்ச்சி நிலையத்தில் வெறும் நாற்பது ரூபாய்க்கு கிடைக்கிது. நான் அந்த வீடியோ பதிவு செஞ்சுருக்கேன். அதனுடைய அட்ரஸ்ஸு, அதாவது ஃபோன் நம்பர் எல்லாமே பின் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோடைய லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்க்கலன்னா, நீங்கள் கருங்கோழி வாங்க வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அந்த கோழி ஆராய்ச்சி நிலையத்தில் போனால் மிக மிக குறைந்த விலையில் கிடைக்கும். ஏன்னா வெளியிலலாம் விற்க போனீங்க, அதாவது வெளியிலலாம் நம்ம வாங்க போனோம்னா விற்றாங்கன்னா நமக்கு தொண்ணூறுரூபாலேருந்து நூறுரூவா வரைக்கும் போகுது பியூர் கடக்நாத்து. நீங்கள் அங்கே போய் வாங்கினீங்கன்னா வெறும் நாற்பது ரூபா தான். அது பெரிய ஆராய்ச்சி நிலையத்தினால விலை மிக குறைவான விலைக்கு தராங்க. ஸோ நீங்கள் அங்கே போய் வாங்கலாம். அடுத்தது நாம் ஏழாவதாக பார்க்க போகிறது கிரிராஜா. அதாவது கிரிராஜா பற்றி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. இப்போ என்கிட்ட இருக்கிற கிரிராஜா கோழி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே இருக்கிறது இதுதான் கிரிராஜா கோழி. இந்த கோழி நான் ஓசூர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதாவது நம்ம இது வரைக்கும் பார்த்த ஆறு வகையான கோழிகள் நம்ம நாட்டுக்கோழி இனத்தை சார்ந்தது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது கலப்பின கோழிகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கிரிராஜா, கிராம பெரியா இந்த வகையான கோழிகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். என்கிட்ட இந்த வகையான கோழிகள் அதிகமாக இல்லை. கிரிராஜா இங்கே இருக்குது பாருங்கள், இது கிரிராஜா கோழி.
நண்பர் ஒருவர் போன வீடியோ பதிவில் பார்த்துட்டு கிரிராஜா கோழியை பற்றியும் கிராம பெரிய அந்த வகையான கோழிகளை பற்றியும் கேட்டிருந்தார். இப்போ என்கிட்ட இருக்கிறது இது கிரிராஜா. இந்த வகையான கோழிகள் கலப்பின கோழிகளை சார்ந்தது. இந்த கோழியினுடைய முட்டையிடும் திறன் நமக்கு எவ்வளோ இருக்குன்னா வருஷத்துக்கு நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எண்பது முட்டைகளை வரைக்கும் வைக்கும் இந்த கிரிராஜா கோழிகள். இதனுடைய உடல் எடை, பட்டை கோழியினுடைய உடல் எடை ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோ வரைக்கும் வரும். வகையான கோழிகள் எப்போ முட்டை வைக்கும்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்ம நாட்டுக்கோழி வைக்கிற மாதிரி தான் பருவத்தில் தான் முட்டை வைக்கும். ஒரு ஆறு மாதம், அதாவது இருபத்தோரு வாரத்தில் தான் முட்டை வைக்க ஆரம்பிக்கும். இதனுடைய முட்டை பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அதாவது கிரிராஜா முட்டைக்கும் நாட்டுக்கோழி முட்டைக்கும் நிறையா வித்தியாசங்கள் இருக்கும். இதனுடைய முட்டையினுடைய சைஸ் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு கிராம் அது மாதிரி இருக்கும். பழுப்பு கலர் இருக்கும், நல்லா பெருசாகவே இருக்கும் இதனுடைய முட்டையெல்லாம். நம்ம கிளியராக கிரிராஜா முட்டையெல்லாம் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதில் எதுவும் கிரிராஜா முட்டை கிடையாது. நாட்டுக்கோழி முட்டையும் இந்த மாதிரி கலப்பின கோழிகள் முட்டையில ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். சைஸை வச்சு நம்ம கிரிராஜா முட்டையெல்லாம் கண்டுபிடிச்சி எடுத்துடலாம். என்கிட்ட ஒரு கிரிராஜா கோழி இருக்குது. நான் இந்த கோழியை எங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன்னா ஓசூரில் இருக்கிற மத்திய கோழி ஆராய்ச்சி நிலையத்திலேருந்து தான் நான் வாங்கிட்டு வந்தேன். நான் ஓ அதாவது கிரிராஜாவில் ஒரு பத்து சிக்ஸும் கிராம பிரியாவில் ஒரு பத்து சிக்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் எனக்கு மிஞ்சினது பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிராம பிரியாவும் ஒரே ஒரு கிரிராஜாவும் மட்டும் தான் மிஞ்சிச்சு. மீதியெல்லாம் இறந்து போச்சு. காரணம் என்னென்னா இந்த வகையான கோழிங்களுக்கு நாம் ஆன்டிபயோட்டிக், அதாவது செயற்கை முறையில் தான் நம்ம வளர்க்க வேண்டியதாக இருக்கும். அதாவது லசோட்டா அதுமாதிரிலாம் போட்டு தான் வளர்க்க வேண்டியதாக இருக்கும். நான் இது வரைக்கும் என்னுடைய கோழிங்களுக்கு அது மாதிரி செயற்கை மருந்து கொடுத்ததே கிடையாது. நான் இந்த கோழிங்களை வாங்கிட்டு வந்து ப்ரூடிங் போட்டு வச்சேன். நிறையா இறக்க ஆரம்பிச்சிச்சு. மீதம் இருக்கிறது இந்த நாலு கோழிகள் தான். அது மாதிரி இந்த வகையான கோழிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தின்றது மிக மிக குறைவு தான். இப்போ உங்களை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், இந்த கிரிராஜா கோழிகளுக்கு மூக்கெல்லாம் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. ஆனால் நம்ம நாட்டு கோழிகள்லாம் அது மாதிரி மூக்கெல்லாம் நீளமாக இருக்காது. அதுமாதிரி அசில் கிராஸ் கோழிகளுக்கு மூக்கெல்லாம் நீளமாக இருக்கும். காரணம் என்னென்னா இந்த கிரிராஜா வனராஜா இதனுடைய பேரண்ட்லேருந்து, அதாவது இது ரெண்டுத்தையும் கலப்பினை செஞ்சு நம்ம நாட்டுக்கோழி அசில் இனத்தை அது கூட கிராஸ் பண்ணி எடுக்கிறது தான் அசில் கிராஸ் கோழிகள். ஸோ இதனாலேருந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சலாம் அசில் கிராஸ் கோழிகளுக்கும் நாட்டு கோழிகளுக்கும் உள்ள வித்தியாசம். மூக்கையே பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும் அசில் கிராஸ் கோழிகள்லாம். பார்த்தாலே ஒரு லுக் இருக்காது நம்ம நாட்டு கோழிகளுக்கும் அசில் கிராஸ் கோழிகளுக்கும். இங்கே பாருங்கள், என்னுடைய நாட்டு சேவல் பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு. ஆனால் அசில் கிராஸ் கோழிகள்லாம் இது மாதிரி இருக்கவே இருக்காது. ஒரு ஷைனிங்னஸ் அது மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. அது மாதிரி இந்த கலப்பின கோழிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தின்றது மிக மிக குறைவு தான். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது என்னுடைய கிராம பிரியா கோழி. அதாவது நான் அதில் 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 பத்து பத்து அங்கே கேட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் மிஞ்சினது இந்த ஒரு கோழி தான். இதனுடைய ஸ்பெஷல் என்னென்னா இது கிரிராஜாவை கோழியை கம்பேர் பண்ணும்போது வெயிட்டு கம்மியாக இருக்கும்.
என்னுடைய உடல் எடை, பெட்டை கோழியினுடைய உடல் எடை ஒன்றரை ரெண்டு கிலோ அளவுக்கு வரும். என்னுடைய உடல் எடை கம்மியாக தான் இருக்கும். சேவல்லாம் இந்த கிரிராஜா அதனுடைய சேவல்லாம் ரொம்ப பெருசாகவே இருக்கும். மூணு நாலு கிலோ வரைக்கும் கூட வரும். என்கிட்ட சேவல்லாம் கிடையாது, இது மட்டும் தான் இருக்குது. இந்த வகையான கோழிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மிக மிக குறைவுன்னு தான் சொல்லணும். இப்போ பாருங்கள், இந்த கோழிகளுக்கு சளி வந்து குறைசா மாதிரி வந்து கண்ணுலாம் வீங்கிருச்சு. ஓரளவுக்கு நான் மெடிசன்ஸ்லாம் கொடுத்து, அதாவது நாட்டு மருந்தெல்லாம் கொடுத்து நான் ஓரளவுக்கு குணப்படுத்தி வச்சுருக்கேன். ஓரளவுக்கு வீக்கெல்லாம் குறைஞ்சிருச்சு. நான் நாட்டு மருந்து என்னென்ன மருந்துலாம் நம்ம கொடுக்கலான்னு நான் இனி வரும் வீடியோ பதிலாம் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நான் இது வரைக்கும் செயற்கை மருந்து பயன்படுத்துனதே கிடையாது. நிறையா நண்பர்கள் கேட்குறீங்க லசோட்டா அது மாதிரி மருந்தெல்லாம் எப்படி கொடுக்கணுன்னு. நான் இது வரைக்கும் எந்த ஒரு செயற்கை மருந்தும் பயன்படுத்துனதே இல்லை. முழுக்க முழுக்க இயற்கையாக தான் நான் வளர்த்துட்ருக்கேன். அதாவது மேய்ச்சல் முறையில் வளர்த்தாலே சாணம் சீச்சி மேயிற கோழிங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மிக மிக அதிகமாக இருக்கும். எங்களுடைய தனி ஸ்பெஷல் என்னென்னா முட்டை அதிகமாக வைக்கும். கிரிராஜா கோழி கம்பேர் பண்ணும்போது முட்டை அதிகமாக வைக்கும், உடல் எடை குறைவாக இருக்கும். அதுதான் ஒரு தனி ஸ்பெஷல். வருஷத்துக்கு இரநூறுலேருந்து இரநூத்தி முப்பது முட்டை வரைக்கும் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் இது வரைக்கும் கவுண்ட் பண்ணல எத்தனை முட்டைலாம் வைக்கிதுன்னு. கண்டினியூஸாக முட்டை வைக்கும், கொஞ்ச நாள் முட்டை வைக்காமல் இருக்கும். ஒரு சில கோழிகள்லாம் இந்த கிரிராஜா கோழிலாம் ஒரு அடைப்படுத்துற மாதிரி, அதாவது முட்டை வச்சுட்டு அதே இடத்துல ஒரு அஞ்சாறு நாள் அது மாதிரி படுத்து கிடக்கும். மாதிரி கலப்பின கோழிகளே நிறையா இருக்குது. கிரிராஜா, வனராஜா, நந்தனமன், நாமக்கல், நாமக்கல் ஒன்று ரெண்டு இதுமாதிரிலாம் நிறையா வகைகள் கோழிகளை நான் அங்கே பார்த்துருந்தேன். நான் அதனுடைய பிக்சர்ஸும் அந்த வீடியோவில நான் தெளிவாக கொடுத்துருப்பேன் என்னென்ன கோழிகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய கோழிகள் இருக்குது, கலப்பின கோழிகள், நாட்டுக்கோழிகள் மாதிரியே இருக்குது. அதாவது அது ஒரு சில கோழிகள் சொல்ல போனோம்னா அந்த கைராளிலாம் சொல்லுவாங்க பாரு, அதுக்கெல்லாம் அதிகப்படியான முட்டைகள் வைக்கும் கலப்பின கோழிகளில். அந்த வகையான கோழிகளை கூட அங்கெல்லாம் கிடைக்கிது. அது மாதிரி இந்த வான்கோழி, கின்னி கோழி, எல்லா வகையான கோழிகளுமே அந்த கோழி ஆராய்ச்சி நிலையத்தில் கிடைக்கிது. நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கனாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு கோழி ஆராய்ச்சி நிலையம். நீங்கள் அங்கே போய் பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். நான் அட்ரஸ்ஸு எல்லாமே நான் கொடுத்துருக்கேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு குறைவான மிக மிக குறைவான விலைக்கு நீங்கள் வாங்கிட்டு வரலாம். அந்த கிரிராஜா சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் இருபது ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன். இது கிரிராஜா இருபத்தி ரெண்டு, கிராம பிரியா இருபது ரூபா சம்திங் என்னமோ வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த கோழி முட்டைங்களை வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். முட்டை தேவையை பூர்த்தி செய்வதற்காகவே வளர்க்கப்படுற இந்த வகையான கோழிகள். இதுக்காகலாம் இந்த வகையான கோழிகள் நல்லா இருக்காது. நம்ம முட்டை தேவைகளை நாம் இந்த கோழியின் மூலம் நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம். நமக்கு அதிகப்படியான முட்டைகள் கிடைக்கும். அதான் இந்த ரெண்டு வகையான கோழிகள் பற்றி ஒரு தனி ஸ்பெஷல்னு நம்ம சொல்லலாம். அது நம்ம நாட்டுக்கோழி மாதிரிலாம் கறியினுடைய சுவை இருக்கவே இருக்காது. நான் இந்த வகையான கோழிகளும் ஃபுல்லாக ஓப்பனில் தான் விட்டு வளர்க்குறேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது கிரிராஜா, வனராஜா என்னென்னு புரிஞ்சிருக்கும். அது மாதிரி நாமக்கல், நந்தனம் இந்த மாதிரியான நிறைய கலப்பின கோழிகளாக இருக்குது. ஸோ நமக்கு அதை பற்றி தெரியல. நான் தெரிஞ்சுக்கிட்டே வேணால் வீடியோ பதிவு செய்கிறேன். எனக்கு பயிற்சி மையத்துலேயும் சொல்லியிருந்தாங்க. எனக்கு அந்தளவுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியல. நாம் அடுத்ததாக, அதாவது ஒன்பதாவதாக பார்க்க போகிற கோழி என்ன வகையான கோழினா அழகுக்காக வளர்க்கப்படுற கோழி, ஃபேன்சி கோழி. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது கொட்டைக்கால் கோழி பார்க்கறதுக்கே செம லுக்காக இருக்கும்.
இந்த நான் கோழியை வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் இந்த கோழியினுடைய உடல் எடை பார்த்திங்கன்னா அரை கிலோ கூட வராது. ஆனால் கோழி பார்க்கறதுக்கு செம்ம அழகாக லுக்காக இருக்கும். இந்த கோழியை நான் ஐநூறுரூவாய்க்கு கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தேன். என்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, எனக்கு எந்த வகை கோழி பிடிச்சிருந்தாலும் அதை நான் வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு இந்த கோழி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஐநூறுரூவா சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அப்படியே விலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கோழி. நம்ம அழகு கோழிலாம் நம்ம எதுக்காக வளர்க்குறோம்னா, நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த வகையான கோழிகள் நடக்கும்போதே ஒரு லுக்கு இருக்கும். நான் மார்னிங்கில் காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு சில வீடியோவில இந்த கோழிகளை காமிச்சிருப்பேன். இதனுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் சூப்பராக இருக்கும், அவ்வளோ அழகாக நடக்கும். அழகு கோழியில் நிறையா வகைகள் இருக்குது. அதாவது போலீஸ் கேப் அதுமாதிரி கோழிகள்லாம் இருக்குது. இந்த வகையான கோழிகள்லாம் கேரளாவில் தான் அதிகமாக காணப்படுதுன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கேரளா கோயம்புத்தூர் சைட்லாம் ஃபேன்சி ஐட்டம் நிறையா கிடைக்கிது. இந்த வகையான கோழிகளுக்கும் நல்ல ஒரு விலைகள் இருக்குது. ஏன்னா அழகுக்காக நிறையா பேர் கோழிகளும் வளர்க்குறாங்க. செம்ம அழகாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா நம்ம மொட்டை கழுத்து கோழி, இது அழகுக்கும் நல்லாயிருக்கும். அதுமாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. இது நாட்டுக்கோழி இனத்தை சார்ந்தது. அது மாதிரி தான் இந்த ஃபேன்சி ஐட்டமும். ஸோ நிறைய பேர் விரும்பி வளர்க்குறாங்க. அதுமாதிரி சிலுப்புனாங்கோழி, சிலுப்புனாங்கோழி சிலுப்புனாங்கோழிலாம் இந்த முடியெலாம் பார்த்திங்கன்னா அப்படியே தூக்கிட்டு இருக்கும். அந்த வகையான கோழிகளும் அதிக ரேட்டு போயிட்டுருக்கு. கிட்டே குட்டைக்கால் கோழி சேவல் தான் இருக்குது, பெட்டை கோழி இல்லை. ஸோ நீங்கள் யாராவது இந்த மாதிரி கோழிகளை வளர்த்தா தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க இந்த வகையான கோழிகளை பற்றி. பெட்டை கோழி யாராவது வச்சுருந்தனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு பெட்டை கோழி தேவைப்படுது. ரொம்ப நாளாக சேவல் மட்டும் தான் இருக்குது, பெட்டை கோழி இல்லை. ஏன்னா இந்த கோழி ரொம்ப சிறுசாக இருக்கிறதுனால மற்ற கோழியும் கூட மீட் ஆகிறது ஒரு சிரமமான விஷயமாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு சைஸ் எவ்வளோ இருக்குன்னு. ஆனால் செம்ம ஆக்டிவாக இருக்கும் கோழிலாம். கோழி வளர்க்கணும் விருப்பப்படுறவங்க இது மாதிரி ஃபேன்சி ஐட்டத்தை நம்ம சூஸ் பண்ணி வளர்க்கலாம். இதுக்கும் நல்லா மார்க்கெட்டிங் இருக்குது. நாம் இது வரைக்கும் ஒரு ஒம்பது வகையான கோழிகளை பார்த்துருக்கோம். அதை நம்ம பத்தாவதாக பார்க்க போகிறது கின்னி கோழி. ஸோ இது வரைக்கும் கின்னி கோழி பற்றி நான் வீடியோ பதிவு செஞ்சுருக்க மாட்டேன். இப்போ நம்ம கின்னி கோழியை பற்றி பார்ப்போம். என்கிட்ட நாலு கின்னி கோழிகள் இருக்குது. ரெண்டு மரத்தில் உட்காரும், ரெண்டு கீழே அடியும். இப்போ நம்ம கூண்டில் போய் பார்க்கலாம் கின்னி கோழி. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட கின்னி கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு. நான் உங்களுக்கு அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம போய் கின்னி கோழிக்கும் தனியாக வெளியில் கூண்டு இருக்குது, நம்ம அங்கே போய் பார்க்கலாம் கின்னி கோழியை பற்றி. இதுதான் என்னுடைய கின்னி கோழியினுடைய கூண்டு. இங்கே இருக்க பாருங்கள், அது ஒரு கின்னி கோழி. இது காலில் அடிபட்டுருச்சு. இது ஒன்றும் முட்டை வைக்க ஆரம்பிக்கலை. இதோ இங்கே ஒரு கோழி இருக்குது பாருங்கள். கலரே டிஃப்ரெண்ட்டாக சீனாக இருக்கும்.
இன்னொரு பேட்ச், அதாவது இன்னொரு சேவல் பட்டை மரத்தில் உட்காந்துருக்கு. அதை காமிக்க முடியாது, அதை உச்சியில் உட்காரும். இந்த கோழியை நான் அதோட வயசு கம்மி தான், அந்த கோழி முட்டை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ இந்த கோழி காலில் அடிப்படுறதுனால இந்த பேர் நான் உள்ளே அடைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு பேர் இல்லாததுனால இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பயங்கரமாக உட்காந்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் காட்டுக்கோழியை சார்ந்தது. இந்த வகையான கோழிகளை நம்ம எதுக்காக முக்கியமாக வளர்க்குறோம்னா பாம்பு தொல்லைகள் இருக்காது. இந்த வகையான கோழிகள் பாம்பு அதெல்லாம் வந்தனாக்கா சின்ன சின்ன பாம்பாக இருந்தால் கண்டிப்பாக கொத்தி விழுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பாம்பெல்லாம் வந்தால் ஒரு மாதிரி சத்தம் போட்டு ஒரு மாதிரி ரவுண்டப் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்கும். அதுக்காக தான் நம்ம கின்னி கோழி வானக்கோழிலாம் கண்டிப்பாக நாட்டுக்கோழி வளர்க்குறவங்க கண்டிப்பாக வளர்த்தாகணும். ஏன்னா நாட்டுக்கோழி வளர்க்குறோம்னா கண்டிப்பாக பாம்பு வரும். எச்சத்தோடைய ஸ்மெல்லுக்கு நம்ம கூண்டெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் சுத்தமாக வச்சுருக்க ட்ரை பண்ணணும். இது சேவல், இது பெட்டை. கின்னி கோழி ஒரு இடத்த முட்டை வைக்கணும், எப்படியும் பொதால தான் முட்டை வைக்கும். ஒன்ஸ் நம்ம அந்த முட்டையை எடுத்துட்டோம்னா அடுத்து அந்த இடத்த முட்டை வைக்காது, இடத்த மாற்றிடும். அது மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது கின்னி கோழிக்கிட்ட. என்னுடைய கின்னி கோழிகள் குஞ்சு பொரிச்சிருக்கு, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு அஞ்சு முட்டை பக்கமாக அடை வச்சுருந்தேன். அதில் எனக்கு மூணு முட்டையில் கரு உருவாகி இருந்தது. இப்போதைக்கு ஒரு குஞ்சு மட்டும் பொரிச்சிருக்கு. அடுத்தது ஒன்று மூக்கு உடச்சிருக்கு. இதுக்கப்புறம் தான் பொரிக்கும். நிறைய நண்பர்கள் கின்னி கோழி முட்டையை இன்குபேட்டரில் அடை வைக்கணும்னா டெம்பரேச்சர் எவ்வளோ வைக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. கின்னி கோழிக்கும் ஒரே டெம்பரேச்சர் தான், ஆனால் டேஸ் மட்டும் வேரி ஆகும். கின்னி கோழிக்கும் முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு தான். நாட்கள் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் வரைக்கும் ஆகும். கின்னி கோழி குஞ்சு பொரிக்கிறதுக்கு. நாட்டுக்கோழி குஞ்சுலாம் இருபத்தொரு நாள் தான் ஆகும். நான் இனி ஒரு வீடியோ பதிவில் கின்னி கோழி முட்டையை எப்படி அடை வைக்கலாம், அதாவது இன்குபேட்டர்லையாக இருந்தாலும் அது மாதிரி நாட்டுக்கோழி கிட்டே இருந்தாலும் நம்ம எப்படி அடை வைக்கலாம்னு நான் வீடியோ உங்களுக்கு தெளிவாக பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றிய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. மேலும் இது போன்ற அடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவுகளை நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.